சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்று சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த இரு நாட்களாக அடியேனால் பதிவினை வெளியிட முடியவில்லை. அடியேனுக்கு ஆசைதான், ஆனால் இறையருள் என்னுடைய உடல் நலம் இடம் கொடுக்கவில்லை. அதன் காரணமாக நாம் என்ன செய்துவிட்டோம், நம்முடைய குலச்சிறையார் பதியாகிய மணமேற்குடியிலே ஞானசம்பந்த பெருமான் இறைவனுடைய திருவடிகளை போற்றி இனிது அமர்ந்து அருளினார் என்ற அந்த பதிவோடு நிறுத்தியிருக்கிறோம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்? இதோ பதிவிற்குள் செல்வோம். அதன் பிறகு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் சோழ நாட்டிற்கு மீண்டு செல்வதற்கு திருவுள்ளம் கொண்டார். நம்முடைய நின்று சீர் நெடுமாறனும் மங்கையர்க்கரசியம்மையாரும் குலச்சிறை நாயனாரும் பிள்ளையாரை பிரிய பிரிய முடியாமல் அவருடன் போவதற்கு ஒருப்பட்டனர். அப்போது பிள்ளையார் அவர்களை நோக்கி, இங்கு நான் சொல்வதற்கு இசைந்தீராகில் இறைவரது சிவ நெறியினை போற்றி இருப்பீராக என்று பணித்து அவர்களது தளர்வு நீங்க தகுந்த அருள்மொழியினை உரைத்து அருளினார். அந்த திருப்பாடலை நாம் தெய்வ சேக்கிழாரனுடைய திருப்பாடல் வழியாக காண்போம். சால மிக தளர்வாரை தளரா வண்ணம் தகுவன மற்ற அவருக்கு அருளி செய்த பின்பு மேலவர்தம் பனிமறுக்க அவரும் அஞ்சி மீள்வதனுக்கு இசைந்து திருவடியில் வீழ்ந்து ஞாலம் உய்ய வந்தருளும் பிள்ளையாரை பிரியாத நண்பினோடும் தொழுது நின்றார். ஆலவிண் ஆலவிடம் உண்ட அவ வரை ஆல விடமுண்டவரை அடிகள் போற்றி அந்நாட்டை அகன்று மீண்டு அணையச் செல்வார். திருச்சிற்றம்பலம். இப்போது இந்த திருப்பாடலுக்கான பொருளினை அப்படியே ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே நாம் பார்த்து விடுவோம்.
பிரிவாற்றாமல் மிகவும் மனம் தளர்பவர்களை தளர்ச்சியடையாதவாறு தக்க இன்சொற்களை சொல்லி நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் தேற்றினார். அவர்களும் மேன்மையான அவர்தம் ஏவலை மறுக்க அஞ்சி, ஏவல்னா கட்டளை, அவர் கட்டளையிட்டதை மறுக்க அஞ்சி சோழ நாட்டிற்கு பிரிந்து செல்வதற்கு ஒருப்பட்டு அவரிடம் விடைபெற்று கொள்ளும் வகையால் அவருடைய திருவடிகளிலே வீழ்ந்து வணங்கி உலகு உய்யத் தோன்றிய அப்பெருமகனாரை பிரியமாட்டாத நண்புடன் வணங்கி நின்றனர். அப்பிள்ளையாரும் விடைபெற்று கொண்டு நஞ்சை உண்ட இறைவரை வணங்கி போற்றி அந்நாட்டை விட்டு நீங்கி தம் நாட்டிற்கு திரும்பவும் செல்பவராய் என்ற அளவிலே அந்த திருப்பாடலுடைய விளக்கம் நிறைவுறுகிறது. இந்த வகையிலே நாம் இறைவனுடைய திருவருளால் மிக செம்மையான முறையிலே இந்த இரு திருப்பாடல்களையும் சிந்திக்க பெற்றோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓ.